என்ன பெரிய ஒரு பெரிய திருவிழாங்கிற மாதிரி இது ஒரு பெரிய ஒரு பெரிய திருவிழா.
சாப்பாடு
மட்டன் பிரியாணி,
மட்டன் வறுவல்.
இது
குடல் வறுவல், மட்டன் சுக்கா.
இது
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? தொட்டியம் திருவிழாவுக்கு போகிறோம்.
ஆமாம், இன்றைக்கி தொட்டியம் மதுக்கரை காளியம்மன் கோயில் திருவிழா.
ஆமாம்,
வாங்க போய் பார்ப்போம்.
அவங்க ஃப்ரெண்டு ராம்குமார்னு ஒருத்தர் இருக்கார்.
காட்டுறோம் வீடியோவில்,
எப்பயுமே வருஷம் வருஷம் கூப்பிட்டுருவான் பையன்.
மறந்துடாமல் கூப்பிடுவார்.
இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு தான் விருந்துக்கு போகிறோம். வாங்க எப்படி கவனிக்கிறான்னு போய் பார்ப்போம்.
அப்படி என்ன பெரிய ஒரு பெரிய திருவிழாங்கிற மாதிரி இது ஒரு பெரிய ஒரு பெரிய திருவிழா தாங்க.
கலவர பூமிக்கு போகிறோம்.
அப்படி என்ன பெரிய ஊரு பெரிய திருவிழா? எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க. எதுக்கு எல்லாரும் 10 நாள் பந்தோபஸ்து போனா?
வரலாறு பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க.
கிட்டத்தட்ட 5-6 டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வருவாங்க. ஏமனு
ஆமாம், ஒரு ஜோனல் ஃபுல்லாகவே வந்துடுங்க. ஏகப்பட்ட டவரு, ட்ரோனு, சொல்ல முடியாதெல்லாம் பாருங்கள். கலவர பூமி தான், நல்லாயிருக்கும்.
வாங்க நம்ம பையன்கிட்டே எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க போய் பார்ப்போம்.
அவர் சொல்லுவார். Guys, Kongu Nadu college of technology guys.
இந்த காலேஜில் தான் நம்ம ராமு படித்தான்.
ஆமாம், சிவில் இன்ஜினியர் ராம்குமார் படித்தார்.
ஃப்ரெண்ட்ஸ், தொட்டியத்துக்குள்ளே வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், கலவர பூமி பாருங்க, எத்தனை வண்டி
எவ்வளோ போலீஸ் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படிதான் அப்படியே நிப்பாட்ட முடியாது.
நீயே கிலோமீட்டர்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
பூத்தட்டை கொண்டு வராங்க ஏதோ ஒரு ஊர்லேருந்து.
கலவர பூமின்னு சொன்னல, நம்மளே பாருங்க.
பாருங்கள், ரோடே ஃபுல்லாக அப்படியே டிராஃபிக் ஆயிடுச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல விடல ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா டிராஃபிக்ங்கிறது எல்லாம் கோயில் பக்கம் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் டிராஃபிக்கு. ஆமாம், இதோட நைட்டு செம்ம கூட்டமாக இருக்கும்.
வான வேடிக்கை இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
A few moments later.
Friends வந்தாச்சு கோயிலை பக்கமாக.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கோயிலை பக்கமாக தான் நம்ம ராம வீட்டுக்கு போகணும்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் கோயில்
ஆ ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு தான் மதுரை.
தேர் போகுது பாருங்கள். ரெண்டு தேர், சின்ன தேர் பெரிய தேர்.
பாருங்க தேர் போகுது.
ஆமாம், தமிழகத்திலேயே தூக்கு தேர் பெரிய தேர் மணியா,
ஆமாம், தூக்கு தேரில் இது ஒரு பெரிய தேருங்க.
இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம் திருவாரூர் தேர் கூட தள்ளு தேர் தானுங்க, ஆனால் இது தூக்கு தேர். பயங்கரமான ப்ரொடெக்ஷன் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இது சின்ன தேர்,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி போயிடுச்சு பெரிய தேர் அங்கே நிற்கிது.
அங்கே இருக்கு பெரிய தேர்.
அவ்வளோதான், தேர் கிளம்பிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மள போட்டுற போகிறாங்க பாருங்க. எல்லாம் தூக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க. ஆனால் கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடுனாலும் சொன்னேன் 8 தண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாடி நாள் பின்னாடி நாள்.
ம் பாருங்க மக்கள் கூட்டத்தை பாருங்க. இது ஒரு பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 100-200 கிராமத்துக்கு இது ஒரு கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், தேர் போயிடுச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தேர் ஊரை சுற்றிட்டு வரும்.
ஆமாம், இந்த ரூட்டில் நம்மளால் போக முடியல.
ம் ம்
அதனால் நம்ம ராம் வீட்டுக்கு வேறு ரூட்டில் வர சொல்லியிருக்கோம்.
இது லோக்கல் தவிர யாரும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லோக்கல் மீன்ஸ் வந்து அந்த தேர் தூக்குறவங்க, அந்த பணியில் இருக்கவங்க மட்டும்தான்.
பாருங்க, அடுத்து அந்த தேர் தண்டு உடஞ்சிருச்சுன்னா கொண்டு போகிறதுக்கு அந்த மாட்டு வண்டியில் தண்டு
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல மறந்துட்டு, இதில் கிட்டத்தட்ட ஒரு தெரு தாண்டறதுக்குள்ளே ஒரு இது உடஞ்சிரும். கிட்டத்தட்ட 16 டன்னுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ் அந்த தேர்.
மாட்டு வண்டியில் கொண்டு போகிறாங்க பாருங்க. தேரே பல மடங்கு வெயிட்டாக இருக்கும்.
பார்த்தீங்களா வானவேடிக்கை
ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு இங்கே தான் அந்த வான வேடிக்கை நடக்க போகுது. அது பட்டாசுலாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
பாருங்க, தண்ணி கூட விட்றாங்க ஃபயர் இன்ஜின். தீப்பொறி எதுவும் பற்றி எதுவும் அசம்பாவிதம் எதுவும் ஆயிடக்கூடாதுனுங்க.
ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக நைட்டு செம்மையாக இருக்கும். வாங்க பார்ப்போம்.
நைட்டு வாங்க பார்க்கலாம், நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல தான் நடக்குது. வாங்க, நைட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். நைட்டு வந்து பார்ப்போம்.
ஆ
One eternity later.
Friends, Ram வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் நம்ம ஃப்ரெண்டு
ஆ ஃப்ரெண்ட்ஸ், சொன்னல கொங்குநாடு காலேஜ் சிவில் இன்ஜினியர் இவரு தான், ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன்.
ராம். திருவிழா பற்றி சொல்லுங்க ராம்.
இரேன்.
என்ன தெரிஞ்ச பையன்தான், அதை தூக்கின்னு வந்துட்டோங்க. நாங்கள் தெரியாத தூக்கின்னு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் தூக்கின்னு வந்தோங்கன்னு தெரியக்கூடாதுண்ணா வெளியே. நீ வாய் விட்றா, வாய் விட்றா.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்ஜினியர் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டு இவர் தான் ராம்குமார், ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர்.
ராம்குமார் இவரு தான்.
பாருங்க, நம்ம தான் பிரியாணி தனியாக எடுத்து வச்சிருக்காரு.
என்னென்ன பண்ணு ராம், இது என்னென்ன?
இதையும் எடுத்துக்க
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி, மட்டன் போட்டி,
அப்படியே சாப்பாடு சொல்லு.
மட்டன் பிரியாணி,
மட்டன் வறுவல்,
இது
குடல் வறுவல், மட்டன் சுக்கா, ரைத்தா,
இது தால்ச்சா, அவ்வளோதானே.
தால்ச்சா,
அப்புறம் மட்டன் குழம்பு.
இன்னும் ஒயிட் ரைஸ், சாதம், ரசம், மோர், பொரியல் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டு மட்டன் பிரியாணி சாப்பிட்றோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பீஸும் நல்லா வெந்திருக்கு, நல்லா வேகத்தை.
நல்லா இருக்கு. நம்ம
இர்ஃபானுக்கு போட்டி.
இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் போட்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அருமையான ஒரு காலேஜ் பார்த்தோம், கொங்குநாடு இன்ஸ்டியூஷன். நம்மகிட்ட சொன்னால இன்ஜினியர் ராம்குமார் ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓனர்.
அவர் தான் ஊர் எடுத்துட்டு இருக்காரு. நானும் தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாருங்க,
சாப்பிடுவோம்.
எவனடா தூக்கி போட்டு மிதிக்கலாங்கிற மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எலும்பு குழம்பு.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கு உண்மையாலுமே. ஆனால் அது யாருக்கிட்டேயுமே கொடுக்கல. ராம் ஃபேமிலி சமைச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. நிஜமா சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட முடியும். கௌதம் ராஜ் டாக்டரே, அவர் வக்கீல்.
ஆமாம், சென்ட்ரல் லா காலேஜ்.
அவர் இன்ஜினியர்.
இது ஒன்று எவ்வளோ தர?
நமக்கு சோறு போட்டவர்.
100 ஆண்டு காலம் வாழ்க.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல்.
ஃப்ரெண்ட்ஸ், ராம் வீட்டுக்கு வந்துட்டோம், சாப்பிட்டோம். இவர் தான் ராம்குமார்.
இதான் ராம்குமார், அது கீர்த்திவாசன்.
கீர்த்திவாசன்.
இவர் வந்து
கௌதம் ராஜ் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு.
அதாவது என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இவர் கட்டணம் எடுப்பார், இவர் கான்ட்ராக்ட் எடுப்பார், இவர் கட்டணம் எடுப்பார், இவர் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பார். இதுதான் 3 பேரும்.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற.
ஆமாம், உங்கள் ஊர் திருவிழா பற்றி சொல்கிறாங்க. உங்கள் ஊர் திருவிழா பற்றி.
எங்கள் ஊர் தொட்டியம். இங்கே வந்து மதுரையம்மன் கோயில் திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸானது. இது பங்குனி மாதம் நடக்கும். இங்கே வந்து பெரிய தேர், சின்ன தேர்னு ரெண்டு தேர் இருக்கும். இந்த ரெண்டு தேர் தூக்கி கொண்டு வரதான் இங்கே சிறப்பான ஒன்று. அவ்வளோதான் எங்கள் திருவிழா.
A few moments later.
Friends, இது ராமோ டொனேஷன் தான்.
நம்ம
ராம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனாங்க.
ஏ, ராம் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது.
நீங்கள் தொட்டி வந்து ஆர்கே கார்டன் கேளுங்க, கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும்.
கும்பல்லாம் கலந்து காமிக்கிறோம்.
ஆ. ஃப்ரெண்ட்ஸ், தேர் வந்துருச்சு ராம்குமார் வீட்டுக்கிட்ட. பாருங்க, ராம்தாஸ் அடிக்கிறாரு.
ராம்குமார் வீடு.
ரோடு தெய்வம் ராம்குமார் பக்கம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் போயிடுச்சு.
இதுதான் தமிழ்நாட்டிலே மிக உயரமான தேர்.
இதான் ராம்குமார் வீடு.
ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது, மழையிலேயே தேர் தூக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ராம வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டோம், கிளம்புறோம்.
சாப்பிட்டோம். இவர் தான் இன்ஜினியர் ராம்குமார். இவர் வீடு தான் இது, ராம் கார்டன்,
ஆமாம், பேக் சைடில் காமிக்கலாம். பேக் சைடில்
ஆர்கே கார்டன்.
தேரை காட்டுங்க.
இது பேக் சைடில் காமிக்கல.
அப்படியே தேரை காட்டுங்க.
பாருங்களேன் ராம்குமார், எல்லாத்துக்கும் ஒரு ஆய் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. டாட்டா பாய்.
ஓகே, இவர் தான் எங்கள்
Bye bye, tata, good bye, Gaya.
Friend, ஸ்கூலில் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு. நல்லாயிருக்கும்.
வருஷம் வருஷம் வருவோம், அவனை மட்டும் தான் கூப்பிடுவோம் வருஷம் வருஷம்.
ஒரு லாயலான ஃப்ரெண்டுன்னா அவர் இவர் தான். ஆல் ரீச் இதான் எங்கள் இதான் நம்ம தேர்.
தேரை காட்டுங்க, தேரை காட்டுங்கப்பா. கோயில் தேர் தான் இது.
ராம்குமார் வீட்டு வாசல்லையே நிற்கிது.
நாளைக்கு சாமி பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி எடுக்க பார்க்குறோம். தூயா கம்முன்று.
இதுதான் அனுப்புவீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இளம் இன்ஜினியர் ஆர்கே கார்டன் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராம வீட்டுக்கு வெளியில் தான் தேர் நிற்கிது.
ஆமாம்.
மறுபடியும் நாளைக்கு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் தேர் தண்டு. தேர் இங்கே தான் நிற்கிது ராமு வீடு.
அது வெளியூர்காரங்க ஏதாவது கேட்டுக்கலாம்.
சின்ன தேர் மணி.
காய்ஸ், மழை வந்தனால தேர் ராம் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க.
ஆமாம், சாமியை வாங்க கிட்டத்தால போய் காட்டுறோம். சாமியை பாருங்க, பார்க்காத.
ட்ரீட் வைங்க, கார் வாங்கி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பெரிய தேர்.
ஃப்ரெண்ட்ஸ், மதுரை காளியம்மன்.
இங்க முன்னாடி அந்த சாமி.
சாமியை காட்டுறோம்.
பெரிய தேருக்கு முன்னாடி தான் கை தூக்கி இருக்க. நீ எங்கே இருக்க? பாத்துறேன் பாத்துறேன். அங்கே இரு. அங்கே இரு, அங்கே இரு.
சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் பாருங்க, இன்னைக்கு கிளம்புறோம்.